Hello everyone, I am Parthiban. Welcome to SAP ViEWS. இன்னைக்கு டேட் 10/9/2025. இந்த வீடியோவை ஈவினிங் ஒரு 3:45 ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது கடந்த 4ஆம் தேதி, அதாவது 4 மே 2025 ஞாயிற்றுக்கிழமை நடந்த நீட் தேர்வில் ஆவடி, சென்னை ஆவடியில் தேர்வு மையத்தில் மின்சார தடை மற்றும் மழையின் காரணமாக மாணவர்கள் சரியாக தேர்வு எழுத முடியல அப்படின்னு வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதற்கு NTAனுடைய பதில் மனு, தேர்வு மறுதேர்வு நடத்த முடியாது, அதில் நிறைய சிக்கல் இருக்குது அப்படின்னு பதில் மனு கொடுத்துருந்தாங்க. அதனால் மறுதேர்வு நடத்த முடியாது அப்படின்ற மாதிரியான தீர்ப்பு வந்திருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பை எதிர்த்து இப்போ மாணவர்கள் 13 மாணவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளனர். அதனுடைய முழு விபரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னமும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1-to-1 counselling guidance தேவைப்படுது, ஆர் 1 or 2 doubts இருக்குதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீட் தேர்வு மையத்தில் சிசிடிவி காட்சிகளை தாக்கல் செய்ய உத்தரவு. அதாவது அந்த ஆவடி சென்டரில் 4ஆம் தேதி மே மாதம் நடந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை சப்மிட் பண்ணணும் அப்படின்னும் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. தேர்வு மையத்தின் சிசிடிவி காட்சிகளை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. அடுத்தது, நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட தடை விதிக்கவும் சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு. இதெல்லாம் பழைய செய்தி. தேர்வு முடிவுகளை வெளியிட தடை விதிக்கணும் அப்படின்னு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பாக வழக்கு தொடுத்திருந்தார்கள். அதுக்கு எந்த விதமான ஸ்டேவும் கிடையாது, நீட் தேர்வு முடிவுகளை வெளியிடலாம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கூறிவிட்டது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா மின்சார துண்டிப்பால் நீட் தேர்வு எழுத முடியாமல் போனதால் முடிவுகளை வெளியிட தடை கோரி 13 மாணவர்கள் முறையீடு செய்துள்ளனர். அப்போது இந்த மின்சார துண்டிப்பால் நீட் தேர்வை சரிவர எழுத முடியாமல் போனதால் தேர்வு முடிவுகளை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என 13 மாணவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் அந்த நீட் தேர்வு எக்ஸாம் சென்டரினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? எங்கே? சென்னை உயர்நீதிமன்றத்தில். ஓகேங்களா? சரி, அடுத்தது என்ன?
மின்சார துண்டிப்பால் நீட் தேர்வு எழுத முடியாமல் போனதால் முடிவுகளை வெளியிட தடை கோரி 13 மாணவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளனர். அந்த மழையின் காரணமாகவும் பவர் ஃபெயிலியர் நடந்ததுனாலையும் எங்களால் தேர்வுகளை சரிவர எழுத முடியாமல் போனது. அதனால் தேர்வு முடிவுகளை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்று மீண்டும் 13 மாணவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளனர். மின்சார துண்டிப்பால் நீட் தேர்வு எழுத முடியாமல் போனதால் முடிவுகளை வெளியிட தடை கோரி 13 மாணவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளனர். மின்சார துண்டிப்பால் நீட் தேர்வு எழுத முடியாமல் போனதால் முடிவுகளை வெளியிட தடை கோரி 13 மாணவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளனர். மறுதேர்வு கோரி மாணவர்கள் தாக்கல் செய்த மனுவை ஒரு நீதிபதி அமர்வு நிராகரித்ததால் மேல்முறையீடு செய்துள்ளனர். இப்போது இந்த மேல்முறையீடு, அதே போல் சிசிடிவியினுடைய ஃபுட்டேஜு இதெல்லாம் வந்து தேர்வு மையத்தின் சிசிடிவி காட்சிகளை வரும் திங்கட்கிழமை சமர்ப்பிக்க உத்தரவு. வரும் திங்கட்கிழமை அப்படின்னா 16/6/2025 திங்கட்கிழமை சிசிடிவியினுடைய ஃபுட்டேஜை வந்து திங்கட்கிழமை சமர்ப்பிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கான செய்தி. 13 மாணவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, இந்த மாதிரியான அப்டேட் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் நம்ம போடுற வீடியோஸுக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1-to-1 counselling guidance தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.